அனைவருக்கும் வணக்கம். dhantheras 2025 எந்த தேதியில் வருது, எந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்ய வேண்டும், லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி எளிமையான முறையில் நம்ம செய்ய வேண்டும், கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய 48 நாள் லக்ஷ்மி குபேர பூஜை எளிமையாக எப்படி செய்ய வேண்டும், மற்றும் படங்கள் இல்லாதவர்கள், அதாவது குபேர லக்ஷ்மி படம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு எப்படி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தந்தேரஸ் முதல்ல என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி, 18/10/2025, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை தினத்தன்று நமக்கு பார்த்தீங்கன்னா தந்தேரஸ். தீபாவளி பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் 20ஆம் தேதி வரும். தந்தேரஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் 18 சனிக்கிழமை தினத்தன்று வருது. இப்போது பார்த்தீங்கன்னா தந்தேரஸ் அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க, தன்னந்திரி பூஜை செய்வாங்க. இப்போ நம்ம வந்து தந்தேரஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒருவேளை சூழ்நிலை நமக்கு அமையலை, நமக்கு அந்த kubera poojai செய்ய முடியாத அந்த சூழ்நிலை நமக்கு இருக்குது, டேட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தீபாவளி அன்று நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்து கொள்ளலாம். தந்தேரஸ் பூஜை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னு சனிக்கிழமை மாலை 5:30 மணிலேருந்து இரவு 10 மணி வரை அல்லது 9 மணி வரை உங்களால் எப்போ முடியுதோ அப்போது இந்த பூஜையை நம்ம செய்து கொள்ளலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய நேரம் மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரை குபேரருக்கு உகந்த நேரம். இந்த நேரத்தில் அவருக்கு நம் பூஜை செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பக்தர் இல்லையா? அதனால் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லோருமே குபேர பூஜை செய்வது இன்னமும் உங்களுக்கு சற்று பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து குபேரர் பூஜை செய்யுங்க. இல்லை எங்ககிட்ட படம்லாம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டில் கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும். நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு வடக்கு திசை பார்த்து நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா வடக்கு திசைக்கு அதிபதி தான் குபேரர். அதனால் வடக்க பார்த்த மாதிரி ஒரு அகல் தீபமோ அல்லது குபேரருக்குன்னு ஒரு விளக்கு வந்து பித்தளையில் இருக்கும், அந்த விளக்கு கிடச்சதுன்னா அதை கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். அந்த விளக்கு இப்போதைக்கு கையில் இல்லை அப்படின்னா அகல் விளக்கு மட்டும் நீங்கள் நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு தீபம் வடக்கு திசை பார்த்து ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. மகாலட்சுமி தாயார் படம் வச்சுட்டு அந்த மகாலட்சுமி தாயார் படத்திற்கு வந்து மல்லிகை பூக்களும் தாமரை பூக்களால் அலங்காரம் செய்யணும். இந்த பூஜை தினத்தன்று அலங்காரம் செய்துட்டு ஒரு வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ வந்து படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பொதுவாக இதுதான் ப்ரொசீஜர். நம்ம முதல்ல குபேரருக்கு வடக்கு திசை பார்த்து விளக்கேற்றணும். குபேரருடைய படம் இருக்குன்னா படத்துக்கு அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு வகையானது வச்சுக்கோங்க. வைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் வந்து ஒரு பவுலில் நாணயங்கள் நிறைய நிரப்பி வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் 108 நாணயம் இருக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
108 நாணயத்தால் நம்ம அர்ச்சனை செய்வது இன்னமும் சற்று சிறப்பு பலன் உங்களுக்கு கொடுக்கும். குபேரருக்குன்னு ஒரு நாணயம் இருக்குது, அந்த பித்தளை நாணயம் இருக்குது, அது இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை என்றால் நாணயம் 1 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, 2 ரூபாய் நாணயம் இருந்தாலும் சரி, 5 ரூபாய் நாணயம் இருந்தாலும் சரி, ஒரு பவுலில் நிறைய நாணயத்தை போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பணம் எடுத்து வச்சுக்கிடணும். 100 ரூபா, 50 ரூபா, 500 ரூபா இந்த மாதிரி பணத்தை வந்து நிறையா எடுத்து வச்சுக்கோங்க. எதற்காக பணமாக வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா, குபேரர் வந்து பணத்துக்கு அதிபதி, பணத்தை கொடுக்கக்கூடியவர், பணத்தை விரும்பக்கூடியவர். அதனால் நம்ம பணத்தை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து நீங்கள் நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இந்த மாதிரி பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், மாதுளம்பழம் இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ நெய்வேத்தியமாக நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை நிற குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க ஒரு டப்பா. பச்சை நிற குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப நல்லது. இப்போ நாணயம் 108 நாணயம், 5 ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னா பச்சை நிற குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பச்சை நிற குங்குமம் இப்போதைக்கு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வந்து பூக்கள், மல்லிகை பூக்களும் தாமரை பூக்களும் மிக்ஸ் பண்ணி, பன்னீர் ரோஜா இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து 108 முறை போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. குபேரருடைய 108 போற்றிகள் இருக்கும். நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணால் நமக்கு வந்துடும். அதை பார்த்து பார்த்து நீங்கள் சொல்லலாம். நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜைக்குள்ளே புக்கு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே நமக்கு எல்லா மந்திரங்களும் இருக்கும், அதை பார்த்து சொல்லலாம். இல்லை அந்த புக்கெலாம் இல்லை அப்படின்னா மந்திரங்களும் என்னால் சொல்ல முடியல அப்படின்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம 108 முறை சொன்னால் போதும். நாணயத்தாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ நீங்கள் வந்து அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்ன அப்படின்னா, முக்கியமாக கல்லுப்பு, மஞ்சள் சொல்லியாச்சு, அப்புறம் நாணயம், பணம் எல்லாம் சொல்லியாச்சு. அடுத்து நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சர்க்கரை நீங்கள் கொஞ்சம் ஒரு பவுலில் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. நகை, அதாவது வெள்ளி, தங்கம், நம்மக்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வைத்து பூஜை பண்ணணும். தங்கம், வெள்ளி, நாணயம், பணம் இதை வைத்து பூஜை பண்ண பண்ண நமக்கு வந்து அந்த பொருள் அனைத்துமே நமக்கு அதிகமாக இருக்கும். நம்ம இல்லத்தில் வந்து அடுத்த வருடம் dhantheras வருவதற்குள்ள நம் இல்லத்தில் இன்னமும் சற்று பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இந்த பொருள்லாம் நீங்கள் வந்து வைத்து வழிபாடு செய்யணும். இதெல்லாம் எளிமையான முறை பூஜை தான். ரொம்ப சிம்பிளான பூஜையை, நல்ல மாற்றங்கள் இருக்கும். தாமரைப்பூ கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. இவ்வளோதான் எளிமையான முறை இந்த பூஜை வந்து. இதை நீங்கள் செய்துட்டு இப்போ சிலையெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சிலை இல்லாத பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா படம் இருக்குன்னா படத்தை மட்டும் வைத்து வழிபாடு செய்தால் போதும். படமும் இல்லை அப்படின்னா விளக்கு வைத்து மகாலட்சுமி தாயார் படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் போதும். இது வந்து தந்தேரஸ் அன்று சனிக்கிழமை மாலை 5 மணிலேருந்து இரவு 9 அல்லது 10 மணி வரை தாராளமாக நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம்.
இப்போ வந்து சனிக்கிழமை மாலை நேரம் செய்ய முடியல அப்படின்னா தீபாவளி அன்று கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை பீரியட்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தீபாவளி அன்று காலை நேரம் லக்ஷ்மி குபேர பூஜை நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். முடியாதவர்கள் மட்டும் செய்யுங்க. முடியும் அப்படி இருக்கிறவர்கள் dhantheras அன்றே லட்சுமி குபேர பூஜை செய்துக்கோங்க. 48 நாள் லக்ஷ்மி குபேர பூஜை தொடர்ந்து செய்வது சிறப்பு அப்படிங்கிறது சொல்வாங்க. இப்போ dhantheras அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 48 நாள் வரை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சீங்க அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தீர்வு கிடைக்கும். தொழில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து நல்லா கையில் வந்து தங்கும். எப்போதுமே இல்லத்தில் வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். வற்றாத செல்வம் எப்போதுமே இருக்கும். நீங்கள் வந்து குபேரருக்கு எளிமையான வழிபாடு தான் சொல்லியிருக்கிறேன். இந்த வழிபாடு எல்லாராலையும் கட்டாயமாக செய்ய முடியும். செய்து பாருங்கமே, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். 48 நாள் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது இன்னமும் நல்ல பலன் கிடைக்கும். 48 நாள் வந்து எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, வடக்கு திசை பார்த்து ஒரு விளக்கு எப்போ போல் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் வைக்கணும். கல்கண்டு, நம்ம வந்து கல்கண்டு அவல் கொஞ்சம் வாங்கி வச்சா போதும். பேர்ச்சம்பழம் இது தினமும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வைத்து நெய்வேத்தியம் பண்ணி தொடர்ந்து 48 நாள் பூஜை பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வரும் நமக்கு. மந்த்லி ஒரு சர்க்கிள் வரும் பார்த்தீங்களா, அதில் ஒரு 5 நாள் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு 20 நாள் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ 21 நாள் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 5 நாள் விட்டுட்டு அந்த 5 நாள் கழித்து நீங்கள் வந்து மறுபடியும் 21 நாளாக கணக்கெடுத்து மொத்தம் 48 நாள் நம்ம பூஜை செய்யணும். இதற்கு வந்து எந்த தடங்களுமே நமக்கு வராது. பீரியட்ஸ் தவிர எந்த தடங்களுமே வராது. இந்த பூஜை உங்களால் எல்லாராலையும் சிறப்பாக பண்ண முடியும். கட்டாயமாக செய்து பாருங்கள். ஏதாவது அர்ஜென்ட்டாக நான் வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஒரு நாள் 2 நாள் ரொம்ப அவசரம் அப்படின்னா போயிட்டு வந்து அதற்கப்புறம் பூஜையை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 10 நாள் ஆகும் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் முதல்ல இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நாள்னால் பிரச்சனை கிடையாது. ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னா 2 நாள் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு வாரம் 10 நாள் ஆகுது அப்படின்னா நமக்கு ரொம்ப கேப் விழுந்த மாதிரி ஆயிரும். அந்த பூஜைக்கான பவர் வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணால் தான் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு தொடர்ந்து பண்ணுங்க. இந்த மாதவிடாயை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றபடி நீங்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். சகலமும் நமக்கு கிடைக்கும். ஒரு 20 நாட்களுக்குள்ளேயே நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். பணவசியம் நன்றாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 48 நாளில் வந்து நான் அசைவம் சாப்பிடலாமா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். அசைவம் சாப்பிடாமல் பூஜை பண்ணுவது எப்போதுமே ரொம்ப நல்லது. 48 நாள் பூஜைக்கு ஒரு வேளை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். ஸோ எதுவுமே வந்து திணிப்பு கிடையாது. நமக்கு வந்து என்னென்ன முடியுதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எளிமையாக 48 நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கு மட்டும் வடக்கு திசையை பார்த்து ஏற்றி வைத்து குபேரனை மனசால் நினச்சிட்டு அந்த மந்திரத்தை மட்டும் 108 முறையும் அல்லது 108 போற்றிகளும் சொல்லி அர்ச்சனை செய்து பாருங்கள். வாழ்க்கை அமோகமாக மாறும். வேறு எது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.